السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹ்மதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹமத் என்னும் கிருபை என்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, எந்த ஒரு மாதத்தை நாம் எதிர்நோக்கி கொண்டிருந்தோமோ அந்த கண்ணியமிக்க ஒரு பரக்கத் பொருந்திய ஒரு மாதத்தை, ரமலானுடைய மாதத்தை அடைய அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்தான். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ் அல்லாஹுக்கே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூன்று பகுதிகளாக நமக்கு பிரித்து கொடுத்திருக்கிறான். முதல் பகுதி ரஹ்மத்தாகவும், இரண்டாவது பகுதி மகஃபிரத்தாகவும், மூன்றாவது பகுதி இதுக்கும் மினன்னார், நரகத்தை விட்டும் விடுதலையாக்கக்கூடிய இரவு என்பதாக மூன்று விதமாக அல்லாஹ் நமக்கு பிரித்து கொடுத்திருக்கிறான். அதில் முதல் பத்திலே நாம் இருக்கிறோம். அல்லாஹுடைய மிக பெரும் கிருபையினால் நான்கு தராவீகை நாம் நிறைவு செய்து நான்காவது நோன்பிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த முதல் பத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய ரஹ்மத்தை அதிகமாக நாம் கேட்க வேண்டும். ரமலான் மாதத்திலே முதல் பத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனிடத்திலே அவனுடைய ரஹ்மத்தை கேட்பதை அவன் விரும்புகிறான். அவனிடத்திலே நாம் ரஹ்மத்துகளை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். மற்ற மாதங்களை விட ரமலான் மாதத்தில் முதல் பத்து நாட்கள் இருக்கிறதே அல்லாஹுடைய ரஹ்மத்தை நமக்கு கொட்டி கொடுக்கக்கூடிய நாட்கள். அதில் நான்கு நாட்கள் நமக்கு கழிந்து விட்டது, இன்னும் ஆறு நாட்களே மீதம் இருக்கிறது. அப்போ அல்லாஹுவிடமிருந்து எவ்வளவு ரஹமத்துகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அவ்வளவு ரஹமத்துகள் நாம் என்ன செய்யணும்? அல்லாஹ்ட்ட துவா கேட்டு அவனுடைய ரஹமத்துகளையும் அவனுடைய பரக்கத்துகளையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம்மை அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரமலானுடைய மாதத்தில் நோன்பை நமக்கு கடமையாக ஆக்கியிருக்கிறார். இந்த நோன்பினுடைய சிறப்புகள், அதனுடைய தத்துவங்களை பற்றி இந்த ஜும்மாவிலே நாம் சிந்திப்போம். நோன்பினுடைய சிறப்பை பற்றி நாம் பார்க்கும் பொழுது ஹஜ்ரத் மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாறுகளை குர்ஆனிலே அல்லாஹ் சொல்வார். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை அல்லாஹ் அழைத்து தன்னை சந்திக்க வரும்படி அல்லாஹ் சொன்னான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வை சந்திப்பதற்காக வேண்டி, அல்லாஹ்விடத்திலே பேசுவதற்காக வேண்டி அவங்க புறப்பட்டு போறாங்க. அப்படி புறப்பட்டு போகும் பொழுது எந்த நிலைமையிலே அல்லாஹ் வர சொன்னான் தெரியுமா? குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது, நீங்க நோன்பு வைத்த நிலைமையிலே என்னிடத்திலே நீங்க பேசவாங்க அப்படின்னு அல்லாஹ் சொன்னான். நோன்பு வச்சுட்டு தான் என்ன செய்யணும், என்னிடத்துல நீங்க பேச வரணும். அப்போ உள்ள காலகட்டத்தில் நோன்பு எப்படின்னு சொன்னா சௌமிய விசால் அப்படின்னு சொல்லுவாங்க, தொடர்படியான நோன்பு. இந்த நோன்பு திறக்கிறது, கஞ்சி குடிக்கிறது, வடை பஜ்ஜி சாப்பிட்றதுலாம் கிடையாது. தொடர்ச்சியாக நோன்பு, பகலிலும் நோன்பு, இரவிலும் நோன்பு. இதுதான் சௌமிய விசால் என்பதாக சொல்லுவாங்க. தொடர்படியாக நோன்பு வைக்கிறது. அப்படிப்பட்ட நோன்பை வைக்க சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான், கட்டளையிட்டான். நீங்க நோன்பு வச்சுட்டு நீங்க என்ன செய்யுங்க, என்னிடத்திலே நீங்க பேசவாங்க. குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகிறது. வவஅத்னா மூசா ஸலாசீன லைலத்தன். ஆரம்ப ஆரம்ப கட்டத்துல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு முப்பது இரவுகளை நாம் வாக்களித்தோம். முப்பது இரவுகளை நாம் வாக்களித்தோம். அத்மம்னாஹா பி அஷ்ரின். பிறகு பத்தை நாம் அதிகப்படுத்தி இன்னும் பத்து பத்து நாள் நீங்க என்ன செய்யுங்க, நோன்பு வைங்கள் என்பதாக சொல்லி நாற்பது நாட்கள் நோன்பு வச்சுட்டு நீங்க என்ன செய்யுங்க, என்னை சந்திப்பதற்காக நீங்க வர வேண்டும் என்பதாக சொன்னார். அப்ப சந்திக்க போகும் பொழுது அதற்கு முன்னதாக மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுடைய கூட்டத்தினர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இந்த நோன்பு வைக்கும்படி அல்லாஹ் கட்டளையிட்டான்ல, இதனுடைய காரணத்தை சொல்றாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தினர் என்ன செஞ்சாங்க, காளை கன்றை வந்து கடவுளாக வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அல்லாஹ்விடமிருந்து தௌராத் வேதத்தை அந்த சுகுப்புகள் ஏடுகளை வாங்கிட்டு வந்தாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். கூட்டத்தில் வந்து பார்க்கும் பொழுது அல்லாஹ்வை விட்டுட்டு காளை கன்றை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோபப்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த சுகுப்புகளை என்ன செஞ்சாங்க, விட்டு எறிஞ்சிட்டாங்க. ஓங்கி விட்டு எறிஞ்ச உடனே அது கீழே விழுந்து பல துண்டுகளாக ஆயிடுச்சு, பல துண்டுகளாக ஆயிடுச்சு. இதற்கு பரிகாரமாக அல்லாஹ் என்ன செஞ்சான், நீங்க என்ன செய்யுங்க, நாற்பது நாள், ஆரம்பத்துல முப்பது நாள், பிறகு பத்து நாளை அதிகப்படுத்தி நாற்பது நாள் நீங்க நோன்பு வச்சுட்டு என்னை வந்து நீங்க சந்திங்க என்பதாக அல்லாஹ் என்ன செஞ்சான், அந்த செய்த ஒரு தவ ஒரு தவற்றிற்கு ஒரு பரிகாரமாக அல்லாஹ் என்ன செஞ்சான், அந்த நோன்பை ஆக்கினான் என்று தஃசீர்களை நாம் பார்க்க முடியும். தஃசீர் இப்னு கசீர்ல இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு.
இப்ப இன்னொரு ஒரு செய்தி என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, எப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு செய்த அந்த தவற்றிற்கு பரிகாரமாக நோன்பு வைக்க சொன்னானோ, அவங்க ஒவ்வொரு நாட்களும் நோன்பு வைக்க வைக்க அந்த உடைந்து போன அந்த ஏடுகள் இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சமா சேர ஆரம்பிச்சான். அவங்க நோன்பு வைக்க வைக்க அந்த சுகுப்புகள் எல்லாம், உடைந்து போன சுகுப்புகள் எல்லாம் ஒன்றாக என்ன செஞ்சு சேர ஆரம்பித்தது. பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு என்ன செஞ்சான், ஃபஆதஹுல்லாஹுல் அல்வாஹ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஏடுகளை ஒட்டுமொத்தமாக என்ன செஞ்சான், தன்னின் பக்கம் அதை மீட்டிக் கொண்டான் என்று தப்சீரே ராசி என்று சொல்லக்கூடிய தப்சீர்ல இந்த செய்தியும் பதிவு செய்யப்பட்டது. அப்ப நோன்பினுடைய மகத்துவம், நோன்பினுடைய சிறப்பை பற்றி நாம் பார்க்கும் பொழுது, அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய ரப்பை சந்திக்கும் பொழுது நோன்பு வைத்தவர்களாகவே போய் சந்திச்சிருக்கிறாங்க. அதே போல நம்முடைய முன்னோர்கள் அந்த பகல் நேரத்துல நம்ம என்ன பசிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பசிச்சிருக்கக்கூடிய அந்த நிலைமையையும் கூட அது தனக்கு சிரமமாகவே நான் என்ன செஞ்சதில்லை, அவங்க கருதியதில்லை. நிறைய பேருக்கு என்ன சொன்னா சாப்பிட்ற சாப்பிட சாப்பிட்றாங்க பாருங்க நோன்பு காலத்துல, அவங்களுக்கு தான் ரொம்ப சிரமமா இருக்கும். நோன்பு வச்சிருக்கிறவங்களுக்கு பகல் நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா நார்மலா எப்படி இருப்பாங்கன்னு அப்படிதான் இருப்பாங்க, எந்த சிரமமும் தெரியாது. அது அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பொருட்டாகவே அவங்க என்ன அதை கருத மாட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு எல்லாம் என்ன செஞ்சிருவான், லேசாக ஆக்கி கொடுத்துருவான். இதே போன்றுதான் நம்முடைய முன்னோர்கள் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இதை மிகப்பெரிய ஒரு முஜாஹதா என்பதாக சொன்னாங்க. முஜாஹதா அப்படின்னு சொன்னா தியாகம். அல்லாஹ்வுக்காக நம்ம என்ன செய்யறோம், பகல் முழுவதும் உணவு உண்ணாமல் தண்ணீரை குடிக்காமல் நாம் என்ன செய்யறோம், தியாகம் செய்யறோம். இதை மிகப்பெரிய ஒரு முஜாஹதா என்பதாக நம்முடைய முன்னோர்கள் சொன்னாங்க. இதே போன்ற சஹாபாக்கள், சஹாபாக்களுடைய நிலைப்பாடு எப்படி இருந்தது நோன்புடைய விஷயத்துல, அவங்க எந்த அளவுக்கு இந்த நோன்பினுடைய சிறப்புகளை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள், நோன்பு எந்த அளவுக்கு அவங்க கண்ணியப்படுத்தினாங்க என்று நாம் பார்க்கும் பொழுது, ஹஜரத்து இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்னாங்க, என்னுடைய வாழ்க்கையிலேயே ரெண்டு விஷயங்கள் இருக்கு, அந்த ரெண்டு விஷயத்தை பற்றி நான் என்ன செய்யணும்னு சொன்னா ரொம்ப நான் கவலைப்படுறேன் அப்படின்னாங்க. இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், நான் ரெண்டு விஷயத்தை பற்றி நான் ரொம்ப கவலைப்படுறேன், பிறகு அந்த வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல அப்படின்னு என்ன செஞ்சேன், நான் கவலைப்படுறேன்னாங்க. அதுல முதலாவது என்ன கவலைன்னு சொன்னா, வெயில் காலத்துல நோன்பு வைக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்குமா அப்படின்னு நான் கவலைப்படுறேன். இப்ப நம்ம வச்சிருக்கிற நோன்பு என்ன, சரியான வெயில் காலம். ஆனா ஆனா நோம்பாளிகளுக்கு இந்த வெயில் வந்து மிகப்பெரிய ஒரு பொருட்டாவே தெரியாது, ஒரு தாகமா ஒரு பசியா எதுவுமே தெரியாது. அந்த நோன்பு காலத்துல நம்ம வந்து ஒரு முஜாஹதா செய்து அல்லாஹ் அல்லாஹ்விடத்துல ஒரு பெரிய பெரிய ஒரு முயற்சி செய்து நம்ம நோன்பு வைக்கிறோம் பார்த்தீங்களா, இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு எனக்கு மீண்டும் கிடைக்குமா அப்படின்ட்டு நான் என்ன செய்யறேன், எனக்கு நான் கவலைப்படுறேன். நான் ரெண்டாவது, பள்ளிக்கு பள்ளிவாசலுக்கு தொழுகைக்காக நடந்து செல்வது, இந்த வாய்ப்பு எனக்கு மீண்டும் கிடைக்குமா அப்படிங்கிறத நான் என்ன செஞ்சேன், இந்த ரெண்டு விஷயத்தை நான் வந்து ரொம்ப கவலைப்படுறேன் என்று ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல நம்ம பார்க்கும் பொழுது இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய முதல் கவலை என்ன? வெயில் காலத்துல நோன்பு வைக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்காதா அப்படின்னு கவலைப்பட்டாங்க. இப்ப நமக்கு அல்ல அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கிறோம். அப்ப நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு, மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் இந்த நோன்பு. நோன்பு என்ன செய்யக்கூடாது, நாம் விட்டுவிடக்கூடாது. சிறு சிறு காரணங்களுக்காக வேண்டி நோன்பு பிடிச்சிட்டு எனக்கு ரொம்ப தலைவலிக்கும், உனக்கு வந்து ரொம்ப உடம்பு வலி வர ஆரம்பிச்சிடும் இப்படின்னு சிறு சிறு காரணங்களுக்கெல்லாம் என்ன செய்யக்கூடாது, நோன்பை நாம் விட்டக்கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, நீங்க ரமலானுடைய மாதத்தில் ஒரு நோன்பை நீங்கள் விட்டு விட்டால், ரமலான் மாசத்துல ஒரு நோன்பை நீங்கள் விட்டு விட்டால் அந்த ஒரு நோன்புக்கு பகரமாக நீங்கள் வருடம் முழுவதும் நோன்பு வைத்தாலும் அந்த ரமலான் மாதத்தினுடைய ஒரு நோன்புக்கு அதை ஈடாகாதுன்னு சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப அந்த அளவுக்கு மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நோன்பு இந்த ரமலானுடைய நோன்பு. நீங்க வருஷம் ஃபுல்லா நோன்பு வச்சாலும் ரமலானுடைய இந்த ஒரு நோன்புக்கு அதை ஈடாக்கவே முடியாதுன்னு நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப எந்த அளவுக்கு உயர்ந்தது இந்த நோன்பு, எந்த அளவுக்கு சிறப்பு மிக்கது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்று ஹஜ்ரத் முஆத் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய மரண நேரத்துல அவங்க என்ன அவங்க என்ன செஞ்சாங்கன்னா அழுதுகிட்டே இருந்தாங்களாம். தன்னுடைய மரண நேரத்துல அழுதுகிட்டே இருந்தாங்க. ஏன் அழுவுறீங்க, என்ன காரணம், மௌத்தாக போறோம் அப்படின்னு அழுவுறீங்களா அப்படின்னு கேட்டாங்களாம் சஹாபாக்கள். அப்ப முஆத் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களாம், ரெண்டு விஷயத்துக்காக நான் என்ன செய்றேன், கவலைப்படுறேன். எப்படி இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா கவலைப்பட்டாங்களோ அதே மாதிரி யாரு ஹஜ்ரத் முஆத் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் கவலைப்படுறாங்க. முதல் கவலை என்ன, இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா கவலைப்பட்டாங்கல்ல அதே கவலை, வெயில் காலத்துல நோய் வைக்கக்கூடிய பாக்கியம் இனி எனக்கு கிடைக்காதா, இன்னைக்கு எனக்கு கிடைக்குமா கிடைக்காதான்னு தெரியலையே என்பதாக நான் என்ன செய்யறேன், நான் கவலைப்படுறேன். ரெண்டாவதாக சொன்னாங்க, கடும் குளிர்ச்சியான அந்த காலத்துல தொழுகைக்காக நடந்து செல்லக்கூடிய பாக்கியம் எனக்கு கிடைக்காதா என்று என்ன செஞ்சாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை அவங்க என்ன செஞ்சிருக்காங்க சொன்னா கவலைப்பட்டிருக்கிறாங்க. இது ரெண்டுமே முக்கியமான இபாதத். நோன்புங்கிறது முக்கியமான இபாதத்து, தொழுகைங்கிறது முக்கியமான இபாதத். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தொழுகை என்பது குர்ரத் ஐனி ஃபிஸ்ஸலா, தொழுகத்துல தொழுகையில தான் கண் குளிர்ச்சி இருக்கிறது என்பதாக சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண் குளிர்ச்சி, கண்ணுக்கு ஒரு குளிர்ச்சி, ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சியை எனக்கு தருதுன்னு சொன்னா அது தொழுகை தான் நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா இந்த ரமலான் மாசத்திலும் கூட இந்த ஐங்கால தொழுகைகளை கூட எனக்கு என்ன செய்யறாங்க, நிறைய நிறைய நபர்கள் இமாம் ஜமாத் தனியா தொழுதுக்கிறாங்க, அது அது வேற விஷயம். ஆனா இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய அந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்திக்கிறோம். இந்த ரமலான் மாசத்துல கூட நம்ம தொழுகலை அப்படின்னு சொன்னா ஃபர்லான தொழு ஒரு தொழுகை நம்ம தொழுதோம்னா எழுபது ஃபர்ல தொழுது நன்மை நமக்கு கிடைக்குது.
இமாம் ஜமாத்தோட தொழுதோம்னா. அப்ப அந்த நன்மையை நம்ம என்ன செய்யறோம், விட்டுட்டு இருக்கிறோம். அப்ப தொழுகையை இமாம் ஜமாத்தோட தொழாதவர்கள் இனி வரக்கூடிய வக்துகள்ல இமாம் ஜமாத்தோட தொழுவதற்கு என்ன செய்யணும், இன்ஷா அல்லாஹ் முயற்சி செய்யணும். அதே போல யாரு நோன்பு நோ நோட்டிருக்கிறாங்களோ அவனுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரையான் என்று சொல்லக்கூடிய ஒரு சுவர்க்கத்தை அல்லாஹ் வச்சிருக்கிறான். இது நோன்பாளிகளுக்கு மட்டும் பிரத்யேகமாக இருக்கக்கூடிய ஒரு சொர்க்கம் இது ரையான் அப்படிங்கிறது. இந்த ரையான் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்னு சொன்னா அதிகம் தாகம் தீருதல் அப்படின்னு அர்த்தம். ரையான் அப்படின்னா அதிகம் தாகம் தீருதல். அப்ப நம்ம நோன்பு வச்சிருக்கும் பொழுது பசிச்சிருக்கிறோம், தாகித்து இருக்கிறோம், பசிச்சிருக்கிறோம், தாகித்து இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பாளிகளுக்கு என்று ஒரு சொர்க்கத்தை தயார் செய்து அந்த சொர்க்கத்திற்கு ரையான், அதிகம் தாகம் தீருதல் அப்படின்னு அல்லாஹ் ஏன் பேர் வச்சான் அப்படிங்கிறத முஸ்லிம் ஷரீஃபில் ஒரு ஹதீஸ் வருது. அந்த ஹதீஸ்ல அதுக்கு உண்டான காரணங்கள் என்ன அப்படிங்கிறத நமக்கு விளக்கி சொல்றாங்க. அப்ப ரையான்னு அல்லாஹ் பேர் வைக்க காரணம் என்ன? அதிகம் தாகம் தீருதல். அப்ப பொதுவாகவே நம்ம நோன்பு வச்சிருக்கும் பொழுது நமக்கு பசி பசி இருக்கத்தான் செய்யும். ஆனா அது நமக்கு பசி பெரு மிகப்பெரிய பொருட்டாக இருக்காது. மற்ற நேரங்கள்ல மற்ற மாதங்கள்ல மனிதன் என்ன செய்வான் சொன்னா பசியோட கூட இருந்துருவான். ஆனா தண்ணீர் குடிக்காம என்ன செய்ய முடியாது, அவனால உயிர் வாழ முடியாது. பசிக்காம சாப்பிடாம கூட இருந்துருவான். ஆனா தண்ணி குடிக்காம இருக்க முடியுமா? தண்ணி குடிக்காம இருக்க முடியாது. எனவேதான் இந்த அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சொர்க்கத்துக்கு அதிகம் தாகம் தீர்க்கக்கூடிய சொர்க்கம் என்பதாக அல்லாஹ் பேர் வச்சிருக்கிறான் என்பதாக முஸ்லிம் ஷரீஃபில் இந்த ஹதீஸிற்கு நமக்கு என்ன செய்திருக்கிறார், விளக்கம் கொடுத்திருக்கிறார். அப்ப எந்த அளவுக்கு நாம் தாகித்திருக்கின்றோமோ அந்த அளவுக்கு இந்த தாகத்தை தீர்க்கக்கூடிய தண்ணீர் இந்த துன்யாவில கிடையாது. அந்த சொர்க்கத்துல தான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், நோன்பாளிகளுக்காக வேண்டி தனியாக தயாரித்து வச்சிருக்கிறோம். அங்க போய் நம்ம என்ன செய்ய போறோம், வைத்திருக்கக்கூடிய அனைத்து நோன்புகளுக்கும் எத்தனை ஆண்டுகள் நாம் நோன்பு நோன்பு பிடித்தோமோ அத்தனை ஆண்டுக்கு உண்டான நோன்பிற்கு உண்டான அந்த தாகம் தீர்தல் என்பது அந்த சொர்க்கத்திலே நமக்கு இருக்கிறது என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதே போல இந்த நோன்புடைய விஷயத்துல மிகவும் ரொம்ப கண்ணு கருத்துமா இருந்திருக்கிறாங்க சஹாபாக்கள், ரொம்ப கவனமா இருந்திருக்கிறாங்க. போருக்கு போகக்கூடிய சூழ்நிலை, தன்னுடைய வஃபாத்துடைய நேரம், போர்ல போய் ஷஹீதாக போறாங்க, உயிர் பிரிய போகுது, நோன்பு பிடிச்சிருக்கிறாங்க சஹாபாக்கள். தண்ணி கொடுக்குறாங்க, நான் தண்ணி குடிக்க விருப்பப்படல, நோன்பு விடுவதற்கு நான் விருப்பப்படலைன்னாங்க சஹாபாக்கள். நான் வந்து எங்க போய் நான் நோன்பு திறந்துக்கிறேன், நான் சொர்க்கத்துல அல்லாட்ட போய் நான் என்ன செய்யறேன், நோன்பு திறந்துக்கிறேன்ட்டாங்க. அந்த அளவுக்கு ஈமான்ல உறுதி, நோன்பினுடைய மகத்துவமும் நோன்பினுடைய சிறப்பையும் உணர்ந்த அந்த சஹாபாக்கள் செய்திருக்கக்கூடிய செயல்பாடுகளை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நம்முடைய உள்ளம்னா அப்படியே பதறும். அந்த அளவுக்கு தியாகம் செஞ்சிருக்கிறாங்க.
அதே போல அந்த நோன்பை வந்து ரொம்ப இன்பமாக என்ன செஞ்சிருக்கிறாங்க சஹாபாக்கள், அதை வந்து அனுபவிச்சிருக்கிறாங்க. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சக்கராத்துடைய நிலைமை இருக்கிறாங்க. அவங்க நோன்பு வச்சிருக்கிறாங்க, நோன்பு வச்சிருக்கிறாங்க. அவங்க சக்கராத்துடைய நிலைமை, உயிர் போக போகுது. அப்ப அந்த நேரத்தில் அவங்க என்ன செய்யறாங்க, தண்ணீரை கொண்டு கொடுக்குறாங்க, நீங்க நோன்பு திறந்துடுங்க அப்படின்னு. அப்பதான் சொன்னாங்க அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள், நான் இங்க நோன்பு திறக்க விரும்பல, நாளை மறுமையில நான் என்ன செய்யறேன், அல்லாட்ட போய் நான் நோன்பு திறந்துக்கிறேன் என்பதாக சொன்னாங்க. அதே போல இன்னொரு ஒரு சம்பவத்தையும் சொல்றாங்க. மூத்தா அப்படின்னு ஒரு போர் நடந்துச்சு. மூத்தா அப்படின்னு ஒரு போர் நடந்துச்சு. அந்த போருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க சொன்னா, வழமைக்கு மாற்றமாக பின்வரக்கூடிய சில சஹாபாக்களை நியமிச்சாங்க. போருக்கு போகும் பொழுது என்ன செய்வாங்க, கொடி பிடிச்சிட்டு போவாங்க சஹாபாக்கள். நிறைய போர்கள்லாம் நம்ம என்ன நம்ம நிறைய சரித்திரங்கள் நம்ம வரலாறுகள் படிச்சிருப்போம். போருக்கு போகும்போது எந்த நாட்டோட நம்ம வந்து மோத போறோமோ தன் நாட்டினுடைய கொடியை என்ன செய்வாங்க, அவங்க பிடிச்சுக்கிட்டு போவாங்க. அப்படி அந்த கொடியை யாரு பிடிச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு தலைமையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, இந்த போருக்கு தலைமையாக முதல்ல ஸைத் இப்னு ஹாரிசா அவங்க தளபதியாக இருக்கட்டும் அப்படின்னு நியமிச்சாங்க. ஒருவேளை இவர் கொல்லப்பட்டு விட்டால் அடுத்ததாக ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தளபதியாக இருக்கட்டும் அப்படின்னு சொன்னாங்க. அவரும் கொல்லப்பட்டு விட்டால் அதுக்கு அதுக்கப்புறம் அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த போருக்கு தளபதியாக இருக்கட்டும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, போர்ல அவங்களுக்கு போர்ல போருக்காகவே அனுப்பி வச்சுட்டாங்க. அங்கே நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி மூத்தா போரில் நாங்கள் நடைபெறக்கூடிய நிகழ்ச்சி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நேரடியாக காட்டப்பட்டது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து என்ன சொன்னாங்களோ அது அப்படியே நடந்துச்சு. முதலாவதாக ஸைத் இப்னு ஹாரிசா அவர்கள் கொல்லப்பட்டாங்க. இரண்டாவதாக ஜாஃபர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க கொல்லப்பட்டாங்க. மூன்றாவதாக அப்துல்லா இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களும் கொல்லப்பட்டாங்க. இறுதியாக அந்த கொடி பிறகு ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய கையிலே வந்தது. அப்ப இந்த நேரத்துல மிகவும் இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அப்துல்லா இப்னு ரவாஹா அவங்களுடைய ஷஹீதாக ஆக போறாங்க. அந்த நேரத்துல சஹாபாக்களை கொண்டு வந்து தண்ணீரை கொடுக்குறாங்க. தண்ணீரை கொடுக்க மறந்துட்டாங்க. நான் நோன்பு திறக்க நான் விரும்பல, இந்த நிலைமையிலேயே நோன்பு வைத்த நிலைமையிலேயே அல்லாஹ்விடம் போய் நான் சேர வேண்டும், அல்லாஹ்விடத்திலே சென்று நோன்பை நான் திறந்து கொள்ள வேண்டும் என்பதாக நான் ஆசைப்படுகிறேன் என்பதாக சொன்னாங்க. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, அப்ப நோன்பினுடைய சிறப்பையும் அதனுடைய மகத்துவத்தையும் முதலமைச்சர் நாம் விளங்க வேண்டும். அதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை சந்திக்கும் பொழுது நோன்பு நோட்ட நிலையிலே போய் சந்திச்சாங்க. நம்முடைய முன்னோர்கள் நோன்பு நோற்பதை அதை ஒரு சிரமமாகவே அவர்கள் கருதவில்லை. அதற்கு பிறகு சஹாபாக்கள் நோன்பு இப்படிப்பட்ட வெயில் காலத்திலே கிடைக்குமா என்பதாக அவர்கள் கவலைப்பட்டிருக்கிறாங்க. ஹஜ்ரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா கவலைப்பட்டாங்க, முஆத் ரலியல்லாஹு தஆலா கவலைப்பட்டாங்க. அதே போல ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, தன்னுடைய மகனுக்கு சில உபதேசங்கள் செஞ்சாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மகனுக்கு சில உபதேசங்கள் செஞ்சாங்க. ஈமானுடைய நற்குணங்களில் நீ அவசியமாக ஆக்கிக்கொள். இந்த இந்த காரியம் ஃபுல்லா ஈமானுடைய நற்குணத்தில் கட்டுப்பட்டது. முதலாவதாக சொன்னாங்க, வெயில் காலத்தில் நோன்பு வைக்க நீ பழகிக்கொள்னாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மகனுக்கு என்ன செய்றாங்க, உபதேசம் பண்றாங்க. நம்ம பிள்ளையாக நம்ம என்ன செய்வோம், வெயில் காலமாக இருந்தால் வேணாம், படிக்கிறியா, நோன்பு வைக்க வேணாம் அப்படியே நம்ம பழகிட்டோம் இன்னைக்கு பிள்ளைகளோட. ஆனால் மாஷா அல்லாஹ் சில குடும்பங்கள்ல அஞ்சு வயசு ஆறு வயசு பிள்ளைங்க கூட முப்பது ரூபா குடிக்கிறாங்க. மிகப்பெரிய பாக்கியம். அவங்களுடைய பெற்றோர்கள் மிகப்பெரிய பாக்கியசாலிகள். அந்த பிள்ளைகளுக்கு நோன்பு கடமையே இல்லை, ஆனா முப்பது நோன்பு பிடிக்கிறாங்க. எத்தனை வயசுங்க? ஆறு வயசு அல்லது ஏழு வயசு தான். ஆனா அவருக்கு பிடிக்கக்கூடிய அந்த நோன்பின் காரணமாக அவருடைய அந்தஸ்தும் உயரும் நாளை மறுமையில, அவருடைய பெற்றோருடைய அந்தஸ்தும் உயரும். ஏன் தெரியுமா? அந்த பிள்ளைகள் நோன்பு வைப்பதற்கு ஒரு தூண்டுதலாக இருந்தவங்க யாரு? பெற்றோர்கள் தான். அப்ப அவங்களுக்கு என்ன செய்யும், அந்த பிள்ளை எத்தனை நோன்புகள் வைக்கிறதோ அந்த எல்லா நன்மையும் அந்த பெற்றோருக்கும் கிடைக்கும் என்பதுல எந்த சந்தேகம் இல்லை. அப்ப உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்யறாங்க. முதல் உபதேசம், வெயில் காலத்தில் நோன்பு வைக்க நீ பழகிக்கொள். இரண்டாவதாக சொன்னாங்க, எதிரிகளிடம் போர் என்ன செய்ய நீ ஈடுபடு, குடும்பத்துக்கிட்ட நீ ஓடிடாத. மூன்றாவதாக சொன்னாங்க, மேகமூட்டத்தின் போது தொழுகையை பிற்படுத்தாமல் நீ தொழுது கொள். நான்காவதாக சொன்னாங்க, குளிர்காலத்திலும் ஒழுவை நீ பரிபூர்ணமாக நிறைவேற்றிக்கொள். ஐந்தாவதாக சொன்னாங்க, துன்பங்களின் போது நீ பொறுமையாக இருந்து கொள். ஆறாவதாக சொன்னார்கள், மதுவை அறவே நீ விட்டுவிடு. மதுவை என்ன செய்யாத, நீ குடிக்காத. ஆனா நம்ம சமுதாய மக்கள் நோன்பு காலம் கூட பார்க்கறது இல்லை, அந்த கடையில தான் போய் நிற்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு கை செய்ததற்குரிய செய்தி இது. மற்ற மாதங்கள்ல குடிக்கிறாங்க, அப்பயும் ஹராம் தான். மற்ற மாதங்கள் குடிச்சாலும் அது ஹராம் தான். நீங்க எப்ப குடிச்சாலும் அது ஹராம் தான். ஆனா ரமலான் மாசத்துல இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தணுமே அப்படிங்கிற ஒரு உள்ளத்துல ஒரு எண்ணம், அல்லாஹ்வுடைய பயம் இன்னைக்கு இல்லாம போயிடுச்சு. இது போன்ற ரமலான் மாசம் முக்கியமான மாதத்துல கூட என்ன செய்றாங்க, அவங்க அவங்க வேலையை வந்து நிப்பாட்டுறது இல்லை, அவங்க அவங்க வேலையை செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு நௌதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப நோம்பினுடைய அந்த மகத்துவத்தையும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் அதனுடைய சிறப்பையும் நாம் நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த நா ரமலானுடைய ஒவ்வொரு நோன்பும் நமக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். ஒரு நோன்பை நாம் விட்டுவிட்டாலும் கூட இந்த நோன்பு மீண்டும் நமக்கு கிடைக்குமா என்பதாக உறுதியாக நாம் சொல்ல முடியாது. ஆகவே நாம் இந்த ரமலான் மாதத்தின் ஒவ்வொரு நோன்பையும் மிகவும் சிறப்பான முறையிலே ஆரோக்கியமாக பிடிக்க அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அதே போல நோன்பினுடைய தத்துவங்களை பற்றி குர்ஆனிலும் ஹதீஸிலும் நிறைய செய்திகள் வந்திருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாமு கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். அல்லாஹ் ஒரு இபாதத்தை நமக்கு கடமையாக ஆக்குறான் அப்படின்னு சொன்னா புதுசாக அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், நமக்கு சொல்ல மாட்டான். ஒரு புதுவிதமான ஒரு கடமையை, புதுவிதமான ஒரு செயல்பாடை நீங்க செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்ல மாட்டான். முன்னுள்ள சமுதாயத்திற்கு எப்படி நாம் கடமையாக ஆக்கினோமோ அதே போன்று உங்கள் மீதும் கடமையாக நாம் ஆக்கியிருக்கிறோம். அதே போலதான் அல்லாஹ் என்ன சொல்றான், நோன்பை பத்தி சொல்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, குதிப அலைக்குமுஸ் சியாமு, நோன்பு உங்களின் மீது கட்டாய கடமையாக ஆக்கப்பட்டிருக்கிறது. கமா குதிப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது எப்படி நோன்பு கடமையாக்கப்பட்டதோ அதே போன்று உங்களின் மீதும் கடமையாக ஆக்கப்பட்டிருக்கு. ஏன் தெரியுமா? லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சி வாழ வேண்டும், அல்லாஹ்வை பயந்து வாழ வேண்டும், அல்லாஹ்வுடைய அச்சம் உங்கள் உள்ளத்திலே வர வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இந்த நோன்பை உங்களுக்கு கட்டாய கடமையாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறோம். மற்ற இபாதத்துக்கள் நாம் செய்யும் பொழுது நம்முடைய உள்ளத்துல அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்குதா இல்லையா என்பது அல்லாஹ்க்கு மட்டும் தான் தெரியும். ஆனா நோன்புடைய விஷயத்துல மட்டும் யாரும் இல்லாத ஒரு இடத்துல நம்ம இருக்கிறோம், நோன்பு பிடிச்சிருக்கிறோம், ஏதாச்சும் ஒண்ணு சாப்பிட்டுட்டா யாருக்கும் தெரியாது என்பதாக நம்ம நாம் நினைத்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த இடத்திலும் கூட அல்லாஹ்வை யார் பயப்படுகிறாரோ அந்த தக்குவாவை ஏற்படுத்துவதற்காக வேண்டித்தான் இந்த நோன்பை உங்கள் மீது நான் கடமையாக ஆக்கியிருக்கிறேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இப்ப இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில நாம் பார்க்கும் பொழுது இந்த நோன்பு இருக்கிறதே நிறைய விஷயங்களுக்கு ஒரு தீர்வாக அமையும், நிறைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாக இந்த நோன்பு அமைகிறது என்பதாக முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு விளக்கி சொல்றாங்க. அதுல மிக முக்கியமானது நான்கு விஷயங்கள் இருக்கு. அதில் முதலாவது உடல் இச்சை. உடல் இச்சையை விட்டும் இந்த நோன்பு நம்மை தடுக்கிறது. இரண்டாவது கோபம், மூன்றாவது தவறான உணவு முறைகள், நான்காவது தவறான பேச்சுக்கள். இந்த நான்கு விஷயத்தை விட்டும் நோன்பு நம்மை முழுமையாக தடுக்கிறது. இந்த நான்கு விஷயத்தை விட்டு யார நோன்பு தடுக்கலையோ அவருடைய நோன்பு அது நோன்பே இல்லை. இப்ப இருக்கக்கூடிய கால சூழ்நிலையில முதலாவது விஷயம்னா நோன்பு உடல் இச்சையை நமக்கு கட்டுப்படுத்துகிறது. நோன்பு பிடிச்சிருந்தாலும் தன்னுடைய மனைவியாக இருந்தாலும் பகல் நேரத்துல மனைவியோடு வீடு கூடுவதை அல்லாஹ் ஹராமாக ஆக்கியிருக்கிறான். ஹலால் தான், ஆனால் இந்த நோன்பு அந்த மனிதனை கணவனை கட்டுப்படுத்துகிறது, மனோ இச்சையை கட்டுப்படுத்துகிறது. இப்ப இருக்கக்கூடிய கால சூழ்நிலையை நாம் பார்க்கும் பொழுது சிறு வயது உடையவர்கள், பெரு வயது உடையவர்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இயற்கையாகவே அந்த ஆசையை எல்லாருக்கும் எல்லாம் வச்சிருக்கிறான். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, இயற்கையாகவே ஒரு வயது வந்து வந்துவிட்டது என்று சொன்னால் அவளுக்கு என்று அந்த பாலின உணர்வு ஆசைகள் இருக்கத்தான் செய்யும். அதை கட்டுப்படுத்துவதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செஞ்சிருக்கிறான், இந்த நோன்பை கட்டாய கடமையாக ஆக்கியிருக்கிறான் என்பதாக நாம் பார்க்க முடிகிறது. அதே போன்று குறிப்பாக வாலிபர்கள், திருமணம் முடிக்காத வாலிபர்கள், அவங்க என்ன செய்யாங்க, படிச்சுட்டு இருக்கிறாங்க, நோன்பு வைக்கிறாங்கன்னு சொன்னா அவர்களையும் இந்த பாலினத்தை விட்டும் அவர்களை அது பாதுகாக்கிறது. எந்த அளவுக்குன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொன்னாங்க, புகாரில வருது. அதாவது வாலிபர்களை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, குன்னா மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஷபாபன், நிறைய வாலிபர்கள் என்ன செஞ்சாங்க, நாங்க அமர்ந்திருந்தோம். லா தஜிது ஷைபன், அந்த வாலிபர்கள், எந்த வாலிபர்கள் அந்த நோன்பை அவர்கள் பெற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யா மஅஷர சபாப், வாலிபர்களே, மனிஸ்ததாஅல் பாஅத, நீங்க என்ன செய்யுங்க, திருமணத்தை நீங்கள் என்ன செய்யுங்க, செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அதாவது வருமானம் இருக்குது, உங்களால திருமணம் முடிச்சதற்கு பின்னால மனைவிக்கு உண்டான கடமைகள் செய்ய முடியும் அப்படின்னு இருந்துச்சுன்னு சொன்னா, நீங்க சக்தி பெற்றிருந்தால் ஃபதையது ஃபல் யதஜவ்வஸ், நீங்கள் திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு அகல்லு லில் பஸர், அப்படி திருமணம் நீங்கள் முடித்துக் கொண்டால் அந்த திருமணத்தின் மூலமாக அது உங்களுடைய பார்வையையும் உங்களுடைய மறைவிடத்தையும் அது பாதுகாக்கிறது. வமல்லம் யஸ்ததி, அப்படி நீங்கள் திருமணம் முடிப்பதற்குண்டான வழிவகைகள் இல்லை அப்படி என்று சொன்னால் ஃபஅலைஹி பிஸ்ஸௌம், நீங்கள் நோன்பை உங்கள் மீது கட்டாயமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். நோன்பை நீங்கள் கட்டாயமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ஃபஇன்னஹு லஹு விஜாஉன், அந்த நோன்பு உங்களுக்கு என்ன என்ன செய்யும், அது உங்களுடைய இச்சைகளை அது கட்டுப்படுத்தும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாலிபர்களை நோக்கி என்ன செஞ்சிருக்கிறாங்க, இந்த ஹதீஸை சொல்லியிருக்கிறாங்க. கிதாபுன் நிக்காஹ்ல புகாரி ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் வருது. அப்ப இந்த நோன்பின் மூலமாக நம்முடைய மனோ இச்சைகளை கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பினை நமக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், இந்த நோன்பின் மூலமாக கொடுத்திருக்கிறான். இரண்டாவது, நோன்பு வந்து கோபத்தை என்ன செய்து அது கட்டுப்படுத்தக்கூடியது. ரொம்ப கோபம் என்ன செய்ய பேசக்கூடாது. நம்ம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, யாராச்சும் நோன்பாளிகிட்ட வந்து ஏதேனும் ஒரு தர்க்கம் செய்ய வந்தாலோ அல்லது சண்டை போட வந்தாலோ நான் நோம்பாளிப்பா அப்படின்னு நீ சொல்லிடணும். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யாராச்சும் உங்ககிட்ட வந்து சண்டை போடுறதுக்கோ அல்லது தர்க்கம் தர்க்கம் செய்யறதுக்கோ வீணான பேச்சு பேசுறதுக்கோ வந்தா அப்படின்னு சொன்னா நீ ஒரே வார்த்தை சொல்லு, ஆனா சாயிமும், நான் நோம்பாளிப்பா என்று நீ வர அப்படின்னு அப்படின்னு அர்த்தம் வந்து. ஆனா சாயிமுன்னு நீ சொல்லு, நான் நோம்பாளி அப்படின்னு மட்டும் நீ சொல்லிட்டா போதும். அப்படின்னா என்ன அர்த்தம், இது இது மாதிரி விஷயங்களை நீ என்கிட்ட கொண்டு வராத, என்கிட்ட நீ வராத, போயிடு அப்படின்னு அர்த்தம். அப்படின்னு ஹதீஸ் ஹதீசுகள்லேயே வருது. அப்ப கோபத்தை கட்டுப்படுத்தக்கூடியது இந்த நோன்பு. அப்ப எந்த யார் யார் யாரா நோன்பு வச்சிருக்கிறோமோ அவங்க என்ன செய்யக்கூடாது, அடிக்கடி கோபப்படக்கூடாது. கோபத்தை என்ன செய்யணும், கட்டுப்படுத்தணும். எந்த அளவுக்கு கோபத்தை நாம் கட்டுப்படுத்துவோமோ, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், யார் கோபத்தை கட்டுப்படுத்துவார்கள் என்று சொன்னால் முத்தகீன்கள், அல்லாஹ்வை யார் அஞ்சி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த முத்தகீன்களுடைய தன்மையை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது அவர்கள் கோபத்தை கட்டுப்படுத்தவர்கள் அல்ல, அந்த கோபத்தை மென்று விழுங்கக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப கோபம் என்ன செய்ய, நம்ம கோபம் வரும் பொழுது அதை நாம் கட்டுப்படுத்த வேண்டும். நோன்பாளர்களுக்கு இது மிகவும் ஆகாதது. அதே போன்று இன்னும் இரண்டு விஷயங்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் இந்த மீதி இருக்கக்கூடிய இரண்டு விஷயங்களை நாம் இன்று தராவிக்கு பின்னால் நாம் பார்ப்போம். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ரமலானுடைய மாதத்தில் இருக்கக்கூடிய இந்த நோன்பினுடைய சிறப்புகள், அதனுடைய முக்கியத்துவங்கள், அதே போன்று அதனுடைய தத்துவங்கள் அனைத்தையும் நன்முறையிலே விளங்கி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு ஏற்ற நல் அடியார்களாக வாழ நம் அனைவருக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. நம்முடைய எல்லா விதமான ஹலாலான ஹாஜத்துகளை அல்லாஹ் நிறைவேற்றி தருவானாக. நம்முடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்து தருவானாக. அந்த பாவங்கள் அனைத்தையும் நன்மைகளாக அல்லாஹ் மாற்றி தருவானாக. நம்முடைய வியாபாரத்தில் அல்லாஹ் பரக்கச் செய்து தருவானாக. இனி வரக்கூடிய காலங்களிலும் எப்படி இந்த நான்கு நோன்புகளை உடல் ஆரோக்கியமாக நாம் வைத்தோமோ, இனி வரக்கூடிய அனைத்து நோன்புகளையும் வைக்க வைப்பதற்குண்டான உடல் ஆரோக்கியத்தை, உடல் வலிமையும் மன வலிமையையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரும் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.